தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்னை தெரசா கல்லறையில் நடந்த அதிசயம். புனித அன்னை தெரசா கல்லறையில் நடந்த அதிசயம். அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுகோஸ்லோவியாவில் பிறந்தார். அவர் கன்னியர் மடத்தில் சேர்ந்து கன்னியராக வாழ்ந்தார். அவர் இந்தியாவிற்கு பணி செய்ய அனுப்பப்பட்டார். இந்திய மக்களின் வறுமையை பார்த்து சேரிட்டி ஆஃப் மிஷனரி என்ற ஒரு துறவற சபையை திருச்சபை அனுமதி பெற்று ஆரம்பித்தார். இன்று அந்த திருச்சபை உலகம் முழுவதும் மக்கள் பணிகளை செய்து வருகிறது. உலக அமைதிக்கான நோபல் பரிசையும் பாரத ரத்னா விருதையும் அன்னை தெரசா பெற்றார். அன்னை தெரசா காலமாகிவிட்டார். ஆனால் அவருடைய கல்லறையில் இன்றும் அற்புதங்கள் நடைபெறுகின்றன. அன்னை தெரசா இறந்து ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளாகவே ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடைபெற்றது. அன்னை தெரசா கல்ல கல்லறைக்கு சென்று வழிபடுபவர்களுடைய நோய்கள் குணமாக ஆரம்பித்தது. காய்ச்சல், தலைவலி, வயிற்றுவலி போன்ற சிறு சிறு நோய்கள் ஆரம்பத்திலே குணமாக ஆரம்பித்தன. ஆனால் போக போக பிற்காலத்தில் மிகப்பெரிய நோய்களும் குணமாக ஆரம்பித்தன. அதாவது புற்றுநோய், சிறுநீரக கோளாறு, கல்லீரல் ஆகிய நோய்கள் குணமாக ஆரம்பித்தன. மக்கள் கூட்டம் கூட்டமாக அன்னை தெரசா கல்லறைக்கு சென்று வழிபட ஆரம்பித்தனர். அன்னை தெரசா அவர்கள் கழுத்தில் அணிந்திருந்த அந்த வெள்ளி சங்கிலி இணைக்கப்பட்டிருந்த ஒரு பதக்கத்தை வைத்து ஒரு பெண்ணுக்கு, வயிற்று புற்றுநோய் பாதித்த ஒரு பெண்ணுக்கு ஜெபம் பண்ணினார். உடனடியாக அந்த பெண்ணுடைய வயிற்று புற்றுநோய் குணமாகியது. மருத்துவர்கள் சான்றளித்தனர். தொடர்ந்து அன்னை தெரசா அவர்களுடைய கல்லறையில் சென்று வழிபடுபவர்களுடைய நோய்கள் குணமாகின. திருச்சபை ஒரு குழுவை அமைத்து விசாரித்து அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கியுள்ளது. இன்று புனிதராக அன்னை தெரசா உயர்த்தப்பட்டுள்ளார். அன்னை தெரசா அவர்களுடைய கல்லறைக்கு சென்று வழிபடுபவர்களுடைய நோய்கள், குறிப்பாக மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்கள் குணமாகின்றன. மூளை பிரச்சனை, வயிற்று புற்றுநோய், சிறுநீரகம், கல்லீரல் ஆகிய பல நோய்கள் குணமாகின்றன. இது கடவுள் அன்னை தெரசா வழியாக செய்யும் அற்புதமாகும்.